தென் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ட்ரையாங்கிள் மாரி சண்டை நடக்கும். மதுரையில தேவர் மெஜாரிட்டி, தேவருக்கும் மற்ற ஜாதிக்கு சண்டை நடக்கும். ராமநாதபுரத்தை பொறுத்தவரையிலும் தேவேந்திர குல வேளாளருக்கும் நாடாருக்கும் சண்டை நடக்கும். பண்ணையார் டீமுக்கும் pasupathi pandiyan டீமுக்கு தான் பயங்கர மோட்டிவேஷன். மாறி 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 கொலை செஞ்சு 54 கொலை நடந்திருக்கு. pasupathi pandiyan ரொம்ப செக்யூரா இருந்தார். எப்பயுமே தான் கூட ஆளு படைபலம் இல்லாம அவர் இல்லவே இல்லை.
எப்ப வேணா தன்னுடைய உயிர் பறிக்கப்படலாம்.
போகுங்கிறது அவருக்கு தெரியும், தெரியும், நிச்சயமா தெரியும். நிர்மலா தேவின்னு ஒரு லேடியை செட் பண்ணி அனுப்புறாங்க. ஒரு 2 வருஷமாவே அந்த லேடி போய் அதே ஊர்ல இருக்குது. Sketch போட்டு 2 வருஷம் ட்ரை பண்ணிருக்காங்க. சைக்கிளை கத்தி எடுத்து வந்து இவர் வந்து சேர்ல உட்கார்ந்த நிலையில அப்படியே வச்சு போடுறாங்க. pasupathi pandiyan உட்கார்ந்த நிலையிலே போடுறாங்க. இப்பதான் இந்த ramar pandian முளைக்கிறார். ramar pandian பசுபதி பாண்டியனோட இல்லை இடதுகளும் வலதுகிறார். அவர் அந்த இடத்துக்கு வர்றாரு. ஆனா இவர் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்காரு தான் மனைவி கிட்ட, பண்ணையார் குரூப் போட தான் போறாங்க,
இவரும் வந்து தன்னோட உயிருக்கு வந்து எப்ப வேணா பறி போகுன்ற ஒரு நிலையில தான் இருந்திருக்காரு.
அடுத்தவன் உயிரை நீ எடுக்க தயாராயிட்டா உன் உயிர் எப்போதுமே போகும் தானம்மா. கத்தி எடுத்தவன் கத்தியாலே சாவான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப கரூருக்கு இவர் போறாரு. கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சார். சிறே தட்டல. தேவர் டீம்ல இருந்து யாரும் நம்மளை எதுக்கலங்கிற மனநிலைக்கு வந்துட்டார். தேவர் டீம் இவ்வளவு நாள் Wait பண்ணிருக்க மாட்டாங்க. முதல் விஷயம் உடனே ரிவெஞ்ச் எடுத்திருப்பாங்க. யாரும் அவங்க மனைவி சொல்ற ஸ்டேட்மெண்ட், ரோடு முருகன், சுபாஷ் பண்ணையாரு, சினிமா நடிகர் karunas சொல்றாங்க.
இப்ப ramar pandian கொலையிலுமே வந்து கொலை செய்தவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியா அமைஞ்சிருக்கும், அப்படிதானே சார்?
பெரிய சந்தோஷம், இப்ப எடுத்தாச்சுடா பெரிய தலை என்ன. அது மாதிரி இவங்க திருப்பி பண்றதும் பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தனை போடுவாங்க. வீட்டுல உள்ளவங்க வந்து ஏன்ப்பா கோர்ட்டு கேஸ் அலையிறீங்கலாம் சொல்ல பூரா விட்டுட்டு வந்தியே போடுங்கடா அவங்க. இன்னும் அந்த பாரம்பரியத்தை கட்டி காக்கணுங்கிற வெறி தேவர்ட்டி இருக்கு, நாடார்ட்டி இருக்கு, தேவேந்திர குல வேளார்ட்டி இருக்கு, பறையர்ட்டி இருக்கு, எல்லா சமுதாயத்திலையும் இருக்கு. அதுல நடக்கிற யுத்தத்துல நம் சகோதரர் ரத்தம் ரத்தமா சிந்துது.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் திரு RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீப காலமாவே நீங்க தரக்கூடிய இன்டர்வியூஸ்ல எல்லாமே வந்து நிறைய உண்மையை அவர் வந்து உடைச்சு பேசுறாரு அப்படின்ற மாதிரி மக்கள் தரப்புல சொல்லப்படுது. ஸோ அதன்படி இன்னைக்கு வந்து தேவேந்திர குல மக்கள் சபை கட்சியினுடைய நிறுவனர் ramar pandian அவர்களுடைய கொலை வழக்கு சம்பந்தமா தான் பேச போறோம். 7 நாட்களுக்கு பிறகு வந்து உடலை வாங்குறதா அவங்க வீட்டார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல இந்த ramar pandian அப்படின்றவர் யாரு, இவரை கொலை செய்யப்பட்டதற்கான பின்னணி என்ன, அவருக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இருக்கு சார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆக்சுவலாக அவர் பேர் ராமர் தான், குட்டை ராமர் தான் வழக்கில். பாண்டியனுங்கிறது பசுபதி பாண்டியனோட பேரை பின்னணி இணைச்சிக்கிட்டார். அவர் மேலே அதிகமான ஈர்ப்பு இருந்ததுனால, அவர் பாலிசியை பின்பற்றதுனால பாண்டியன்கிற பேரை இணைச்சிக்கிட்டாரு. ஹூஸ் ramar pandian அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின். முதல்ல அதுக்கு முன்னாடி நம்ம யாரை தெரிஞ்சுக்கணும்னா pasupathi pandiyan யாருன்னு தெரிஞ்சுக்கணும்.
pasupathi pandiyan.
அவரை தெரிஞ்சாதான் இவரை தெரிய வரும். pasupathi pandiyan யாருன்னு கேட்டிங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி ஒரு சமுதாயம். ஆக்சுவலாக வந்து பள்ளர் அப்படிங்கிற பள்ளர் பறையர் அவங்க ரெண்டுமே வேறு தான். பள்ளர் சமுதாயம் வந்து தேவேந்திர குல வேளாளர் எங்களோட குடிப்பேரை குடிபெயர்ன்னு சொல்லி அவங்க ரொம்ப வருஷமா பட்டியல் இனத்துலேருந்து வெளில போகணும்னு போராடிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இது பட்டியல் இனம் நாங்கள் கிடையாது, நாங்கள் எஸ்சி எஸ்டி கிடையாது, எங்களுக்கு இந்த இது வேண்டியதில்லை, இடஒதுக்கீடு தேவையில்லை, நாங்கள் ஜாதியிலேருந்து வெளில வர்றோம், நாங்கள் வந்து வேளாண் குடியை தழுவியவர்கள் அப்படின்றது அவங்களுடைய சித்தாந்தம். இதுதான் பேச்சு. இதில் pasupathi pandiyan தான் லீட் எடுத்தார். அதுக்கு பிறகு john pandian, கிருஷ்ணசாமி எல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் அரசியல் வயப்பட்டுட்டாங்க. john pandian பிஜேபி போயிட்டாரு, கிருஷ்ணசாமி போயிட்டாரு. இவர் வந்து pasupathi pandiyan இயக்கமாகவே இருந்தார். அவர் வந்து தேவேந்திர குலவேளாளர் இயக்கமாகவே இருந்தார். pasupathi pandiyan என்ன செய்யறாருன்னா, அவர் மேலேயும் நிறைய கொலை வழக்குகள். pasupathi pandiyan வந்து ஒரு வாட்டி காரில் போக்குள்ள அட்டன் பண்ணுறாங்க. மனைவி கண்ணெதிரவே இறந்து போகிறாங்க, பாம்பு அடிக்கிறாங்க, மனைவி இறந்து போகிறாங்க. இவர் கீழே ஒரு பிரிட்ஜில் குதிச்சு இவர் தப்பிக்கிறார். ஆனால் அன்னைக்கே அவர் இறந்துட்டு இருப்பார். அதுக்கு பிறகு ரொம்ப பிற்பாடு அவரோட சொந்த ஊரில் வந்து நிர்மலா தேவின்னு ஒரு லேடியை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் யாருன்னா பண்ணையார் வெங்கடேச பண்ணையார் கேள்விப்பட்டீங்களா? என்கவுண்டர் ஆயிட்டார் அவர். அவங்க டீமுக்கும் இவங்களுக்கு தான் முட்டுச்சு. தென் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ட்ரையாங்கிள் மாரி சண்டை நடக்கும். தேவருக்கும் வேற கம்யூனிட்டிக்கு வேற இடத்துல சண்டை நடக்கும். நெல்லை போன்ற மாவட்டங்களில். மதுரையில் தேவர் மெஜாரிட்டி, தேவருக்கும் மற்ற ஜாதிக்கு சண்டை நடக்கும். இங்கே ராமநாதபுரத்தை பொறுத்தவரை இந்த முதுகுளத்தூர் இந்த ஏரியா தான் தேவேந்திர குலம் ரவுண்டாக இருக்க இடம். ராமநாத டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலியில் இருக்காங்க, தூத்துக்குடியில் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளருக்கும் நாடாருக்கும் சண்டை நடக்கும். பண்ணையார் டீம் இருக்காங்க. இப்போ சுபாஷ் பண்ணையார் இருக்காரு, ராக்கெட் ராஜா, கராத்தே செல்வின், அதுக்கு முன்னாடி இந்த லிங்கம், இதெல்லாம் பழைய டீம் நான் சொல்றதெல்லாம். ராக்கெட் ராஜாவெல்லாம் அலைவ் இப்போ இருக்காரு, சுபாஷ் பண்ணையார் இருக்காரு. பண்ணையார் டீமுக்கும் pasupathi pandiyan டீமுக்கு தான் பயங்கர மோட்டிவேஷன். மாறி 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 கொலை செஞ்சு 54 கொலை நடந்திருக்குமா, 54 கொலை நடந்திருக்குமா அந்த ரெண்டு பக்கத்துக்கும் மாறி மாறி.
54 கொலை செஞ்சிருக்காங்க சார்.
இதுல ஒருத்தனா அதுல ஒருத்தன், இதுல ஒருத்தனா.
இந்த கொலை எப்படி சார், எப்போ சார் ஆரம்பிச்சது? இப்படி
இல்லை, இவங்க ஜாதிய பிரச்சனை தான் இது. இப்ப ஜாதி எப்ப ஆரம்பிச்சதோ அப்ப பிரச்சனையே ஆரம்பிச்சு தானே இருக்கு. ஒரு தான் சாதி கழிச்சிட வேண்டாம்னு நம்ம நிக்கிறோம், இன்னைக்கு சாதியை மறுக்கிறோம். அப்ப என்ன செய்யறாரு pasupathi pandiyan ரொம்ப செக்யூரா இருந்தார். எப்பயுமே தான் கூட ஆளு படைபலம் இல்லாம அவர் இல்லவே இல்லை.
எப்ப வேணா தன்னுடைய உயிர் பறிக்கப்படலாம்.
போகுங்கிறது அவருக்கு தெரியும், தெரியும், நிச்சயமா தெரியும். எப்பயுமே ஆளுங்களோட தான் இருந்தார், யாரையும் நம்பல, ரொம்ப கேர்ஃபுல்லான ஆளு, தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட மாட்டார். இந்த மாதிரி அவர் மேலேயும் நிறைய கொலை வழக்குகள் இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள நிர்மலா தேவின்னு ஒரு லேடியை செட் பண்ணி அனுப்புறாங்க. எங்க அவங்க சொந்த ஊருக்கு. ஒரு 2 வருஷமாவே அந்த லேடி போய் அதே ஊர்ல இருக்குது. ஏன்னா சந்தேகம் வராம அந்த ஊர்ல வந்து புதுசா ஒருத்தன் போனா விட மாட்டாங்க, உள்ள வெளியில வர முடியாது, உயிரோட வெளியில வர முடியாது தப்பு பண்ண போனாக்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த லேடி அங்கேயே இருந்து Sketch போடுது. யாருக்கு?
பசுபதி பாண்டியனுக்கு
பசுபதி பாண்டியனுக்கு. எப்போ வர்றாரு, எப்போ ஊர்ல இருக்காரு, எத்தனை ஆள் இருக்காங்கன்னு இப்படியா அந்த லேடி ஒரு 2 வருஷமா டிராயிங்கை போட்டு கொடுக்குது. கொடுக்கக்குள்ள முத நாள் பசுபதி பாண்டியனோட மொத்தம் ஒரு 7 பேர் தான் வந்திருக்காங்க பாதுகாப்புக்கு, இப்போ வந்து அடிச்சிடலான்றாங்க. பார்த்துக்க 2 வருஷம் ட்ரை பண்ணியிருக்காங்க.
அவ்வளோ பாதுகாப்பா பசுபதி பாண்டியன்.
அவ்வளோ பாதுகாப்பா இந்த இடத்துல வச்சு போடுறதுக்கு 2 வருஷம். ரன்னிங்கில் போட முடியாது தெரிஞ்சு போச்சு, உஷாராயிட்டாருன்னு இந்த இடத்துல வச்சு போடணும்னு பிளான் பண்றாங்க.
அப்போ 2 நாளைக்கு முன்னாடியே வந்து உள்ள ஆளுகளை இறக்கிடுறாங்க. அந்த வீட்டுக்குள்ள இறக்கி அவங்க இருக்கிறாங்க. இவங்க லீடு, அந்த அம்மா தான் லீடு கொடுத்துக்கிட்டு வருது, எங்கே இருக்கா யார் இருக்கான்னு. அப்போ ஒரு மாலை பொழுதுல அவர் இந்த சென்டரில் ரோடு, இது அவரோட வீடு, எதிர்த்த வீடு அவர் வீடு. அதில் உள்ள வந்து ஒரு பெரிய முத்தம் இருக்கும். நான் அந்த வீட்டில் போய் வந்த ஒரு முத்தம் இருக்கும். அதில் வந்து அப்படி வாக்கிங் பண்ணுறது அவரோட வழக்கம். சும்மா அப்படி உள்ள கேஷில் வெளில நடக்க முடியாது இல்லையா? அப்போ இவர் சிகரெட்டு பிடிக்கிற பழக்கம் உண்டு. யாருக்கு? pasupathi pandian ரொம்ப விரும்பி குடிக்கிறது. ஒரு ஸ்பாஞ்சு வச்ச ஒரு பிராண்டு சிகரெட். அதை வாங்குறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சிடுறாரு. பாக்கி 6 பேர் தான் இருக்காங்க.
7 பேர்ல 6 பேர்.
6 பேர் தான் இருக்காங்க. 6 பேர் இந்த வீட்டில் இருக்காங்க, எதிர்த்த வீட்டில். இவர் அண்ணன் எதிர்த்த வீட்டில் தானே இருக்காரு அப்படின்றது. அந்த கூட ஒருத்தன் போனான்ல, அதனால இவங்க இந்த வீட்டில் இருக்காங்க. என்ன செய்றாங்க? சைக்கிளில் வர்றாங்க. சைக்கிளில் வந்தால் கிராமத்தில் சந்தேகம் வராதுல்ல, மர்டர் பண்ணுறவங்க சைக்கிளில் வருவாங்களா? சைக்கிளை கத்தி எடுத்து வந்து இவர் வந்து சேர்ல உட்கார்ந்த நிலையில அப்படியே வச்சு போடுறாங்க. pasupathi pandiyan உட்கார்ந்த நிலையிலே போடுறாங்க.
ஒரு சின்ன ஒரு கேப்ப கூட
கேப், அதுதான் அதுல அந்த அட்டாக் அசாசினேஷன் பண்றதுக்கு சின்ன கேப் தான். அதுல வந்து பூந்து போடுறாங்க. போட்டுட்டு அவங்க எஸ்கேப். யாரு இந்த டீம் எஸ்கேப் ஆயிட்டாங்க, மர்டர் பண்ண டீம். அப்பதான் இந்த ramar pandian முளைக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஹூஸ் ராமர் பாண்டியன்கிற கேள்வி இதுதான்.
அந்த 6 பேர்ல
இல்லை இல்லை, ramar pandian பசுபதி பாண்டியனோட இல்லை இடதுகளம் வலதுகரம் வரதுகளம். அவர் அந்த இடத்துக்கு வர்றாரு. ராமர் pasupathi pandiyan இடத்துக்கு வர்றாரு. ஏன்னா அவரோட அவங்க மகள் வந்து வயசு கம்மியாக இருந்திருக்கும் அப்போ.
அவரோட இடத்தை நிறைவு செய்வதற்காக வராரு.
யாரு? pasupathi pandiyan டாக்டர் இப்போ ப்ரமோஷன் ஆயிருக்காங்கல்ல அவங்க. அவங்க என்ன செய்றாரு, pasupathi pandian மர்டருக்கு சரண்டராக போனாங்கல்ல, அவங்களே ஒரு திண்டுக்கல் கோர்ட்டில் வச்சு அட்டாக் பண்றாரு. யார்? ramar pandian. பாம் அடிக்கிறாரு. அதுல வந்து 307 வழக்காகுது, கொலை முயற்சி வழக்காகுது. யாருக்கு? இவர் மேல, ramar pandian மேல. அப்ப அடுத்து பசுபதி பாண்டியனோட இடம் இவருக்கு தான் அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, ramar pandian வந்து அண்ணனோட மர்டருக்கு, யார் பசுபதி பாண்டியனோட மர்டருக்கு இவர் தான் வஞ்சகம் தீர்க்கிறாரு, இவர் தான் லீடர்னு அந்த மக்கள் இவரை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் மேலே ஒரு 14-15 கேஸ் ஆகிப்போச்சு, மர்டர் கேஸ் ஆகிப்போச்சு. யாரு? ramar pandian மேலே மர்டர் ஆகிப்போச்சு. குட்டை ராமர் என்கின்ற ramar pandian மர்டர் ஆகிப்போச்சு. அப்புறம் அப்படியே அதே ட்ராவல் ஆகிட்டே இருக்காங்க. அப்படியே இங்கிட்ட அங்கிட்ட அப்படியே வஞ்சகம் போட்டிருக்கு. இதில் ramar pandian ஒரு இல்லாத வேலையை புதுசாக செஞ்சார். 2012ஆம் ஆண்டு தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வந்து ஒரு வேன் அட்டாக் பண்ணுறாரு. இப்போ மறைஞ்சிருந்து பெட்ரோல் குண்டு அடிக்கிறாங்க. அதில் 7 பேர் சம்பவ இடத்துல இருக்கிறாங்க. 7 பேரும் ரவுடி கிடையாது, கூலிப்படை கிடையாது, இவங்களுக்கு நேரிட்ட எதிரியும் கிடையாது.
பொதுமக்களா
பொதுமக்கள் தேவர் ஜெயந்தி போயிட்டு வந்து ஒரு வேன் அடிக்கிறது எப்படி லாஜிக்? லாஜிக் கிடையாது இல்லையா? அதில் இவர் தான் முதல் குற்றவாளி. யாரு? ramar pandian. அது இல்லை, நாங்கள் செய்யலை, எதை வேணுமோ மறுத்து பேசிட்டோம், வழக்குப்படி இவர் தான் அதில் குற்றவாளி சேமிச்சு சேர்த்தது. அது போஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன பியூட்டினா, முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு தேவர் மக்களும் தேவேந்திர குலவேளாளர் மக்களும் அண்ணனும் தம்பியாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து மற்ற கட்சிகளே அவங்க திட்டுவாங்க, நாங்கள் கல்லனும் பல்லனும் ஒன்றா இருக்கிறது ஒன்று பிடிக்கலையாடா,
அவங்களுடைய ஒற்றுமையை சொல்ற விதமா
ஏன்டா எங்கள் ஒற்றுமையை கலைக்கிறேன்னு சொல்லி விசிக்கவே திட்டுவாங்க. அவங்க விசிக்கவே ஏற்றுக்க மாட்டாங்க, நீ வேறடாம்பாங்க. அவங்களோட வீடியோலாம் பாருங்களேன், மாவட்ட செயலர் வீடியோலாம் பாருங்க, இப்படிதான் பேசுவாங்க. நாங்கள் ஒன்றா இருக்கிறது பிடிக்கலையா அவனுக்கு, கல்லனும் பல்லனும் நாங்கள் ஒன்றா இருக்கோம், நாங்கள் அடிச்சுக்கிட்டு நிற்கணுமாடா, நீ வேலையை பார்த்துட்டு போ, நாங்கள் எங்கள் பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிக்கிறோம் அப்படின்றவாங்க. அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது இமானுவேல் சேகரன் கொலையே வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரி, அது அந்த காலத்தில் இருந்தது, நம்ம யாரும் பார்க்கல யார் பண்ணதுன்னு. அதில் போய் தேவரையாவை சேர்த்தாங்க, குற்றவாளியை சேர்த்தாங்க, தேவரையா குற்றவாளியை சேர்த்தாங்க. அதனால அதை விட்டு தள்ளுங்க, தேவரையா செஞ்ச நல்லது எவ்வளோ இருக்கோ அதை இதெல்லாம் தள்ளுங்கன்ற மாதிரி அவங்க அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க இது ரெண்டாவது ஜெனரேஷனே வந்துட்டாங்க. யார் pasupathi pandiyan ஜெனரேஷனே இந்த மைண்டுக்கு வந்துட்டாங்கன்னு. அப்போ அவங்களே அந்த ரிவெஞ்சுக்கெல்லாம் இல்லை, அவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. அதான் உண்மை. அதுதான் அரசியல் வேணா பண்ணுவாங்க, ஆனால் அதெல்லாம் செய்யலை. அதுக்கு பிற்பாடு இவர் வந்து அந்த தேவர் ஜெயந்தி அட்டாக் அதுவே இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணுமா. நானும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இன்னும் முழுசாக இன்னும் தகவல் கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு. எனக்கு கலாய்வு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் வர வேண்டியது இருக்கு. ஏன்னா தேவர் மக்களை வந்து இவர் அட்டாக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யாருக்கு? ramar pandian. ஏன்னா மியூச்சுவலாக போகிறது, அட்டாக் பண்ணால் பிரச்சனை பெருசாகும்னு இவருக்கு தெரியும்ல, பிரச்சனை கண்டிப்பாக பெருசாகும்னு தெரியும். ரைட், வழக்குப்படியே பேசுவோம். ramar pandian மேலே தான் கேஸ் இருக்கு. ஆனால் இப்போ அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, ramar pandian மேலே வழக்கு வந்துச்சா, வழக்கு வந்தோன்னே மதுரையில் இருக்க முடியாது. ஏன்னா தேவர் சமுதாயம் மெஜாரிட்டி, முக்குலத்தோர் சமுதாயம், கள்ளர், மறவர், அகமுடையர் இவங்க தான் மெஜாரிட்டி மதுரையில். டவுன் ஃபுல்லாகவே அவங்க தான், சுற்று வட்டாரமே அவங்க தான். சிவகங்கை, புதுக்கோட்டை எல்லா மாவட்டத்துலையுமே முக்குலத்தோர் சமுதாயம் பலமாக தான் இருப்பாங்க. அந்த மைனாரிட்டி சமுதாயம் இவங்களோட இணைந்து பயணிப்பாங்க, அனாவசியமான வம்புகள் இருக்காது. அப்போ சரி, மதுரையில் இருக்கிறது நமக்கு சேஃப் இல்லை, வழக்கு இங்கே நடக்குள்ள எப்படி போட்டுருவாங்கன்னு அவர் தெரிஞ்சுட்டு, ramar pandian நல்லாவே தெரிஞ்சிச்சு நம்மளை போட்டுருவாங்க.
ramar pandian அந்த இடத்துல உணர்றாரு.
டிரான்ஸ்ஃபர் ஓபின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் போடணுமா, இங்கே வழக்கு நடக்குது, எனக்கு இங்கே உயிர் அச்சுறுத்தல் இருக்கு, அதனால எனக்கு வேற ஒரு ஊர் மாற்றி கொடுங்கன்னு நம்ம கேட்குற டிஸ்ட்ரிக்ட் மாற்றி கொடுப்பாங்க. அதான் அங்கே உள்ள IAS police எல்லாம் கேட்டுக்குவான், இங்கே வர்றதுனால இது பிரச்சனை இல்லையா அவனுக்குன்னு. அப்போ கரூர் மாத்திராப்புல, ஏன்னா கரூர் ஜாதி கலவரத்துக்கு அப்பாற்பட்டது. ஆனால் அங்கேயும் ஒரு கொலை நடந்திருக்குன்னு வச்சு, கோகுல்ராஜ் கொலை நடந்திருக்கு, ஆனால் ஆணவ கொலை நடந்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
இருந்தாலும் அவர் மதுரையை விட கரூர் வந்து பாதுகாப்பா இருந்தா உணர்றாரு.
மதுரையை விட கேங்ஸ்டர்லாம் கிடையாதுமா. கரூர்ல கேங்ஸ்டர் கிடையாது, கோயம்புத்தூர்ல கேங்ஸ்டர் கிடையாது, சேலத்துல கேங்ஸ்டர் உண்டு. நான் படிச்சிருக்கேன் பல, நான் அங்கே படித்தேன், காலேஜ் படித்தேன், பல கேங்ஸ்டர் உண்டு சேலத்துல. நாமக்கல்ல கேங்ஸ்டர் கிடையாது. எல்லாம் கிராமம் சார்ந்த நகரம்மா, சுத்திலே கிராமம் இருக்கும், த்ரூண்டு டவுன் இருக்கும். அப்போ உனக்கு கேங்ஸ்டர் உருவாக முடியாது. கம்யூனிட்டி, ஒரே கம்யூனிட்டி இருக்க ஊர்ல வந்து கேங்ஸ்டர் வரவே மாட்டாங்க. பல கம்யூனிட்டி இருந்தால் கேங்ஸ்டர் உருவாங்க. அப்போ இவர் அங்கே வாய்தாக்கு மாற்றிக்கிறாரு. ஆனால் இவர் சொல்லிக்கிட்டே தான் இருந்திருக்காரு தான் மனைவிக்கிட்ட, அதாவது என்ன போட தான் போகிறாங்க, பண்ணையார் குரூப் போடுவாங்க,
இவரும் வந்து தன்னோட உயிருக்கு வந்து எப்ப வேணா பறி போகுன்ற ஒரு நிலையில தான் இருந்திருக்காரு.
அடுத்தவன் உயிரை நீ எடுக்க தயாராயிட்டா உன் உயிர் எப்போதுமே போகும் தானம்மா. ஞாயிற்றுக்கிழமையில கறி வெட்டுறாருல பாய், கறி கடை, கறி ஆட்டுக்கறி, நீங்கள் அந்த கடைக்கு போய் பாருங்க, அந்த பாய் கையில் எங்கேயாவது ஒரு வெட்டுக்காயம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. சம்டைம்ஸ் விரல் இல்லாமல் இருப்பாங்க பாருங்க. நீங்கள் இன்னொரு கறியை வெட்டக்குள்ள நம்ம கறியை வெட்ட வேண்டியது, கத்தி தானே வெட்ட போகுது. கத்தி எடுத்தவன் கத்தியாலே சாவான், அதுல எந்த மாற்றமும் இல்லைம்மா.
பத்தியால் தான்.
ஊழ்வினை உன்னை கொல்லாம விடவே கூடாது. வாழ்ந்த மாதிரி தெரியும், வாழ முடியாது. ஏன் இந்த ramar pandian ஒரு வேலை வெட்டிக்கு போயிருந்து நெடிய ஆயிலோட வாழ்ந்துருக்கலாம் தானே? ஒரு படிச்சிருந்து ஒரு ஆஃபீஸராக போயிருந்தா 58 60 வயசு வரையும் வேலை பார்த்துருக்கலாம் தானே?
இப்ப இவருடைய பின்னணி என்ன சார்? இவர் வந்து
இந்த வர்றேன். அப்போ கரூருக்கு இவர் போறாரு. கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சார். மிஸ்ஸரே தட்டலை, பல்சரில் போயிட்டு வர்றாரு. இவருக்கு வந்து தேவர் அட்டாக் ஆகி 12 வருஷம் ஆயிட்டு நம்ம மேலே யாருக்கும் எதிர்ப்பு இல்லைங்கிற முடிவுக்கு இவர் வந்துட்டார். நம்மளை யாரும் எதுவும் பண்ண போறது இல்லை,
இது ஒரு செய்தியாவே எல்லாரும் கடந்து போயிருவாங்க அப்படின்ற மாதிரியான நிலைக்கு வந்துட்டார்.
அவரு இல்லை எதிர்க்கலை, நம்ம தேவர் டீம்ல இருந்து யாரும் நம்மளை எதிர்க்கலைங்கிற மனநிலைக்கு இவர் வந்துட்டார். ஏன்னா
ஒற்றுமையா தானே இருக்கிறாங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி
தேவர் அட்டாக்கை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அடிச்சிருக்கணும். அவ்வளோ டைமும் அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க.
உடனே ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இது வந்து ரியாக்ட் பண்ணல அப்படின்றதுனால
இம்மிடியட்லியாக ரியாக்ட் பண்ணல. எனக்கு அதுவும் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கு. இது வந்து தேவர் ஆளுகளை சொல்றாங்க மர்டர் பண்ணிட்டாங்கன்னு. ஆனால் அது உள்ளே போயிருக்க 5 அக்யூஸ்லேயே தேவேந்திர குல அவங்க ஜாதிக்காரங்களும் இருக்காங்களே, அப்போ எப்படி தேவர் டீம் பண்ணதா?
ஒரே ஜாதியை சார்ந்த இன்னொரு சாதிக்காரர்கள் வந்து பெரிதளவுல எதிர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இது வந்து கொஞ்சம் கேள்வியை தூண்டுது.
அதான் எனக்கு இது நிறைய குழப்பங்கள் இருக்குன்னு சொல்லுவார். எல்லாரும் ஒரு மாதிரி பேசிட்டு போறாங்க கிரைம், பட் நம்ம அப்படி பேச முடியாது. தேவர் டீம் இவ்வளோ நாள் Wait பண்ணியிருக்க மாட்டாங்க. முதல் விஷயம் 12 வருஷம் Wait பண்ணியிருக்க மாட்டாங்க, உடனே ரிவெஞ்ச் எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த உள்ளே போயிருக்க அக்யூஸ்களை பார்த்தீங்கன்னா அதில் இந்த ஜாதிக்காரங்களும் இருக்காங்க, தேவேந்திர குலவர்களும் இருக்காங்க. அடுத்து பண்ணையார் டீமுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை ஆஃப் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிட்டு. ஏன்னா பண்ணையார் டீமில் வந்து மிச்சம் இருக்கிற சுபாஷ் பண்ணையார் அவங்க வந்து அந்த தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்திலே பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. பெரியவங்களாம் உட்காந்து பேசுவாங்க, கேங்ஸ்டர் உள்ள எல்லாம் இந்த பாஷா படத்துல எல்லாம் எல்லா ரவுடியும் ஒன்றும் சேர்த்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரியே பேசிட்டாங்க. இனிமேல் ஒருத்தர் ஒருத்தர் வேண்டாம், நமக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் போட்டுக்க வேண்டாம்னு பெரிய தலைக்கட்டில் பேசி முடிச்சுட்டாங்க. அடுத்த கட்ட லெவலில் உள்ள ரவுடிகள்கிட்ட பேசல, இவங்க பெரிய லெவலில் பேசி முடிச்சுட்டாங்க. இந்த ராமர் பாண்டியெல்லாம் கிட்டத்தட்ட இந்த லோடு முருகன் சொல்லிட்டு ஒரு கேரக்டர் சொல்றாங்க, கேள்விப்பட்டீங்களா? அந்த திருச்சி சிறையில் இருக்காப்புல, கஞ்சா காசுல இருக்காப்புல இப்போதைக்கு. அவரான அவர் மேலே நிறைய மர்டர் கேஸ் இருக்கு. அவரது டீம் தான் போட்டாங்கன்னு சொல்றாங்க. யாரோ அவங்க மனைவி சொல்ற ஸ்டேட்மெண்ட். லோடு முருகன், பண்ணையாரு, சுபாஷ் பண்ணையாரு, கருணாஸ், சினிமா நடிகர் கருணாஸ் சொல்றாங்க, தெரியுங்களா சார்? கருணாஸ் அவர் திருவாடனை எம்எல்ஏவெல்லாம் இருந்தார்.
தெரியும் சார், தெரியும்.
அவரை சொல்றாங்க. இந்த 3 பேர் தான் அவங்க சந்தேகிக்கிறாங்க. பட் கருணாஸ் பண்ணியிருந்தா தேவர் ஜெயந்திக்கான ரிவெஞ்சுக்கு தான் பண்ணியிருக்கணும். பட் அவரை பற்றி நமக்கு தெரியல, பண்ணாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. சுபாஷ் பண்ணையாரு ஆல்ரெடி மியூச்சுவல் ஆயிட்டாங்க. யாரோட? தேவேந்திர குலவரோட அமைதியா போயிடலாம், ஒன்றும் சண்டை வேண்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்கவுங்க வேற ட்ராக்ல போயிட்டாங்க. ஏன்னா இழப்பு அதிகம். சுபாஷ் பண்ணையார் வீட்டில் எல்லாருமே இறந்துட்டாங்க. ரெண்டு பக்கம் 54 பேர் இறந்துருக்காங்கம்மா. சுபாஷ் பண்ணையார் மச்சான், சுபாஷ் பண்ணையார் டிரைவரு
இனிமேலும் மேலும் பல இழப்புகள் வேண்டாம் அப்படின்றத தவிர்க்கிறதுக்காக
வேண்டான்னு ரெண்டு பக்கமுமே 54 பேர் மாறி மாறி இறந்துருக்காங்க. நினைச்சு பாரு, கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. வேண்டாங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்ப அவர் பண்ணியிருக்கிறது வாய்ப்பு இல்லை. லோடு முருகன் பண்ணியிருந்தா ரவுடிகள் சாம்ராஜ்யத்துக்காக பண்ணியிருந்தாதான் யார் தலை எடுக்கணும்னு. இதுதான் இந்த இதில் உள்ள குழப்பம். இது அந்த உள்ள சிறைக்கு போயிருக்காங்க இல்லையா 5 பேர், அவங்கள கஸ்டடி எடுப்பாங்க போலீஸ். கஸ்டடி எடுத்து கன்ஃபர்ஷன் வாங்குவாங்க. கன்ஃபர்ஷன்னா தமிழில் ஒப்புதல் வாக்குமூலம். அது வாங்கினா மட்டும்தான் நம்ம இந்த வழக்கை பற்றி ஃபர்தராக நம்ம பேச முடியும், ஃபர்தராக நமக்கு புரியும்.
சார், இப்போ ramar pandian அடுத்து தென் மாவட்டங்கள்ல இது போன்ற கொலைகள் வந்து மேலும் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக வாய்ப்பு. அது இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட வேண்டுதல். ஆனால் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதல்ல மாவட்டத்தை நாளாக பிரிமா, தமிழ்நாட்டை நாளாக பிரிங்க, ஓகேவா? கிழக்கு பக்கம் முதல்ல எடுத்துக்குவோம். சென்னை, கடலூர், பாண்டிச்சேரி, அப்படியே இந்த பக்கம் அப்படியே போனீங்கன்னா நாகப்பட்டினம், அப்படியே மல்லிப்பட்டினம், அப்படியே புதுக்கோட்டை, அப்படியே ராமநாதபுரம், தூத்துக்குடி, அப்படி வந்துடுது. இது ஒரு பிளாக்கு பிரிங்க. அடுத்து மேற்கு பக்கத்தை பிரிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படியே போனால் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரிலேருந்து தருமபுரி, தருமபுரி சேலம், அப்படியே கோயம்புத்தூர், ஈரோடு, கோயம்புத்தூர், அப்படியே போய் எண்டு அப்படியே அதை முடிஞ்சிடும் அந்த பக்கம். அடுத்து வடக்க பிரிங்க, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, செங்கல்பட்டு, சென்னை. இது ஒரு பிளாக். அப்படியே தெற்காக போங்க, மதுரை, இந்த பக்கமான தூத்துக்குடி, அப்படியே இந்த பக்கமான நெல்லை, அப்படியே போய் கன்னியாகுமரி போயிடும். நாலாக பிரிச்சுட்டீங்களா? இதில் மிடில் வந்து மதுரை. திருச்சிக்கு வடக்கு நடக்கிற மர்டர் பார்த்தீங்கன்னா ரவுடிகளுக்குள்ள மர்டர் நடக்கும். என் பக்கம் ஒரு ரவுடி இழப்பா, உன் பக்கம் ஒரு ரவுடி இழப்பு, என்னைய வெட்டிட்டியா, உன் வீட்டில் ஒருத்தனை வெட்டிட்டேன், இப்படிதான் நடக்கும். இப்போ உன் வீட்டில் ஒருத்தனை வெட்டிட்டனாலும் அவன் வழக்கில் சம்மந்தப்பட்டு தான் வெட்டுவாங்க, இல்லைன்னா வெட்ட மாட்டாங்க. இப்போ இங்கே காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நிறைய மர்டர் நடக்குமா, ரிவெஞ்சாக தான் இருக்கும். என்னைய வெட்டிட்டா உன்னைய வெட்டிட்டேன், பழி வாங்குறது தான், வேற கேங்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
பழிவாங்களாதான் தொடரும்.
அது இந்த டைப். திருச்சியில் பார்த்தீங்கன்னா நிறையா கூலிப்படை உண்டு. ஆனால் அவங்கெல்லாம் எங்கே உள்ளவங்க டீம்னா கொரடாச்சேரி, நீடாமங்கலம், இந்த சைடு உள்ளவங்களோட அவங்க லிங்கில் இருப்பாங்க. அவங்க ஜாதிக்குள்ளே கொலை பண்ண மாட்டாங்க, கூப்பிட்டு பேசிக்குவாங்க. எப்போ உன்னை கொலை பண்ண காசு வாங்கியிருக்கோம், நீ அந்த பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆகிடு, நான் உன்னை ஒன்றும் பண்ணல, அப்படி பேசிக்குவாங்க. அது முட்டை ரவி, மணல்மேடு சங்கர், அவர் ஒரு ஜாதிய தலைவர், முட்டை ரவி தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர், அவங்கள என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு. திருச்சியை பொறுத்தவரை ஏறக்குறைய ரவுடிசம் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துருச்சு, கட்டுப்பாடுல வந்து. இன்னும் கொஞ்சம் பேர் தான் மனசநல்லூரில் கொஞ்சம் டீம் இருக்காங்க, இன்னும் ஒரு பேர் சொல்ல வேண்டாம், சில டீம் இருக்காங்க, அவ்வளோதான். அதோட அது ஆஃப் ஆயிட்டு. ஆனால் அதுக்கு தெற்க போனீங்கன்னா இப்போ இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக ஃபிஷர்மா, மீன் பிடிக்க சம்பாதிக்க அவ்வளோதான் நம்மளை மர்டர்லாம் நடக்கும். பர்சனல் மோட்டிவுக்காக மர்டர் இருக்கும், இல்லை தண்ணி போதையில் ஏதாவது மட்டாயினா தான். இதுதான் மெட்ராஸே ரவுடிசம் அடிச்சு உடைச்சிட்டாங்கம்மா. ரவுடிசமே இல்லை மெட்ராஸில், A+ ரவுடியே இல்லை, எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. பாம்பே ஊரை பார்த்து போய் செட்டில் ஆகிட்டாங்க. இங்கே ஒன்றும் தாக்கு போய் போலீஸ் கென்ன எடுத்துட்டாங்கல்ல, இனிமேலுக்கெல்லாம் வேலையாகாது. ரவுடி கொள்றானாலே போலீஸ் கொண்டுரும். அதனால இங்கேயே ரவுடிஸ் இல்லை. ஆனால் தென் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் அவங்க போலீஸுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, கட்டுப்படுத்த முடியாது. அங்கே நடக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தேவர் கம்யூனிட்டியில் ஒரு மர்டரா, ஆப்போனண்ட் போட்டவன் ஜாதியில எவன் மாட்டுறானோ அவனை மர்டர் பண்ணு. தேவேந்திர குல வெள்ளாளர்கள் மர்டரா, ஒரு ஆட்டோ டிரைவர்லாம் போட்டாங்கம்மா இதில் அவன் முதுகுளத்தூரில். அவனுக்கு அந்த சம்பவத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
நான் தேவேந்திர குல வேளாளர்ல ஒரு மர்டர் ஆயிட்டா ஆப்போசிட்டுக்கு எங்க யார நாடாரு, யாரே ஒரு நாடாரை கொலை பண்ணணும். ஈவனுக்கு ஈவன் தான், ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு பார்த்து போதும், பழி தீர்த்தா போதும்.
பழி தீர்த்தா போதும் அப்படின்ற மாதிரி. இப்ப ramar pandian கொலையிலயுமே வந்து கொலை செய்தவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியா அமைஞ்சிருக்கும் அப்படிதானே சார்?
கண்டிப்பா பெரிய திருப்தி, பெரிய சந்தோஷம். இப்ப எடுத்தாச்சுடா பெரிய தலை என்ன. அது மாதிரி இவங்க திருப்பி பண்றதும் பாத்தீங்கன்னா யாரே ஒருத்தனை போடுவாங்க.
மேலும் இதுவே ஒரு புள்ளியா ஆரம்பிச்சிடும்.
இதே ட்ரிகர், இதுலேயும் ட்ரிகர் ஆரம்பிச்சிருவாங்க. இதை பேசி பெரிய லெவலில் பேசி போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு பெரிய சமாதானம் பேசினா மட்டும்தான் இது ஸ்டாப் ஆகும்.
இது ஒரு சாதாரண செய்தியா கடந்தா மேலும் பல கொலைகளுக்கான வாய்ப்பு இருக்கு.
பல கொலைகள் நடக்க தான் போகும். அவங்க ஒன்று போடுவாங்க, திருப்பி அவங்க போடுவாங்க. சமாதானம் ஆகாதுமா, ஏன்னா ஃபயர் பெருசா இருக்கு, ஃப்ளேம் பயங்கரமாயிட்டுது, சமாதானம் ஆகாது. ஆனால் சமாதானம் ஆகணுங்கிறத என்னோட வேண்டுது. தொடையாவது முடியட்டும் அப்படிங்கிறது ஒத்துக்கணும். எல்லாரும் எல்லாரும் ஒத்துக்கிட்டா தானே சமாதானம். அங்கே படுக்கிற மாதிரி பார்த்தாலே என் பக்கத்துல என் ஜாதியில ஒருத்தன் போயிட்டான், உன் ஜாதியில எவ்வளோ ஒருத்தனை போடு அப்படின்ற ஒரு நிலை நடக்கும். அங்கே ஒரு பாலிடிக்ஸ், அது எப்படி சொல்றதுன்னா ஒரு இனம் சார்ந்த உணர்வு அவங்கள்ட்ட இருக்கும். நம்ம இனத்தானே போட்டானா போடுறான். யார் வீட்டில் உள்ளவங்க வந்து ஏன்ப்பா கோர்ட்டு கேஸ் அலையிறீங்கலாம் சொல்ல, எப்படா விட்டுட்டு வந்திய போடுங்கடா அவங்க.
இது சாதி வெறின்னு சொல்ல முடியாது, ஆனா என் சாதியை தொட்டா நான் வந்து அதுக்காக வந்து குரல் கொடுப்பேன், இனப்பாசம்.
சாதி வெறிங்கிறத தாண்டி இது ஒரு இனப்பாசமா இருக்கும். இனப்பாசம். இப்போ வந்து இந்த ஆணவ கொலையெல்லாம் சொல்றாங்கல்ல, இப்போ கூட முந்தா நாள் பள்ளிக்கரணையில் ஒரு கொலை நடந்திருக்கு. ஆணவ கொலைமா இது சிட்டிக்குள்ள நடக்குமாங்கிற மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ இன்னமும் அந்த உணர்வு உள்ளவங்க இருந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லா சாதியிலையும் இருக்காங்கம்மா. கீழே நீ ஈவன் பட்டியலின சமுதாயத்திலேயே பள்ளர் பறையருக்கு பொண்ணு கொடுக்குறதில்ல, பறையர் பல்லருக்கு பொண்ணு கொடுக்குறது இல்லை, எல்லா ஜாதியிலையும் இருக்கு அந்த பிரச்சனை. இப்போ அது ஓயவே இல்லையே, அது அவ்வளோ புறையோடி போயிருக்குமா நம்ம இதுல கேன்சர் மாதிரி கம்யூனிட்டிங்கிறது. அது அது அங்கே நடக்குமா? யார் வீட்டு பொண்ணை கட்டிட்டு போனாலும் அந்த இயக்கத்துலேருந்து கொலை பண்ணுவாங்க. ஈவன் அந்த குடும்பம் தான் கொலை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, இயக்கமே கொலை பண்ணணும். அது இன்னும் தென் மாவட்டங்கள்ல இன்னும் அக்ரஸிவாக இருக்கு. ரெண்டாவது அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் தென் மாவட்டத்துக்காரவங்கள்ட்ட பேசி பாருங்களேன், சின்ன விஷயத்துக்கும் கோவம் வந்துடும் அவங்களுக்கு. நம்ம இந்த கலாய்க்கிறோம்ல மெட்ராஸ் பாஷையில் கிண்டல்லாம் பண்ணோம், கிண்டல் கேலியெல்லாம் பிடிக்காது அவங்களுக்கு, டென்ஷன் ஆகிடுவாங்க, ரியலாகவே டென்ஷன் ஆகிடுவாங்க. அதனால அவங்க வந்து இயல்பாகவே வீரமும் கோபமும் ஆத்திரமும் உணர்ச்சி வசமும் அதிகம் அவங்கள்ட்ட, நம்மளை தாண்டி. நம்ம பிழப்புக்காக பொருளாதாரம் தேடணும், வீடு வாசம் வாங்கணும், ஜாலியாக சுற்றணும், ஜெயிலெல்லாம் நமக்கு ஆகாது, கேஷுவலாக இருக்கணுங்கிற லைஃபை என்ஜாய் பண்ணணுங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். பட் அவங்க இன்னும் அந்த பாரம்பரியத்தை கட்டி காக்கணுங்கிற வெறி தேவரட்டி இருக்குது, நாடார்ட்டி இருக்குது, தேவேந்திர குல விளையாட்டு இருக்குது, பறையர்ட்டி இருக்குது, எல்லா சமுதாயத்திலையும் இருக்குது. அந்த பாரம்பரியத்தை கட்டி காக்கணுங்கிறது. அதில் நடக்கிற யுத்தத்தில் நம்ம சகோதரர் ரத்தம் ரத்தமாக சிந்துது.
ஓகே சார், இவ்வளவு நேரம் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.